இப்போ நம்ம வந்து இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா வந்தவாசியில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் மலை கோவிலில் தான் இப்போ நம்ம அடிவாரத்தில் நம்ம நிற்கிறோம். ஸோ உச்சி மலையிலேருந்து தண்ணி தேங்குறது எல்லா தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த சிங்கத்தவனுடைய வாயில தான் தண்ணி ஊதுங்க. ஸோ இந்த பில்டிங்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு? இதை வந்து அந்த காலத்தில் வந்து கட்டியிருக்காங்க. இதுவே பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பழமையான பில்டிங் மாதிரி உங்களுக்கு தெரியாமல். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இறங்குற இடம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா பிள்ளையாரப்பா நம்ம வந்து மேலே வந்து சிவனையும் வந்து இந்த தரிசிட்டோம். வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அது போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம வந்து இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா வந்தவாசியில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் மலை கோவிலில் தான் இப்போ நம்ம அடிவாரத்தில் நம்ம நிற்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1500 அடி. ஸோ 1500 அடி உங்களுக்கு உயரம் வந்து இந்த மலை. இந்த மலை உச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த பர்வதமலை எல்லாருக்கும் நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பர்வதமலைக்கும் இந்த சிவன் கோவில், இந்த வந்தவாசியில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயிலுக்கும் இந்த மலை கோயிலுக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. ரெண்டுத்துக்கும் வந்து தொடர்பும் இருக்குது சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பர்வதமலைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாட்டுப்பாதை, அதுக்கப்புறம் வந்து கடப்பாறை பாதை, அதெல்லாம் நீங்கள் கடந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிவனை வந்து நீங்களே போயிட்டு அபிஷேகம் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வந்தவாசியில் இந்த மாதிரி சிவன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே தான். நீங்கள் வந்து வரும்போது வர வழியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை சாமான், உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கேயே வாங்கிட்டு வர்றது பெஸ்ட்டு. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வந்து கடையெல்லாம் இருக்காது. அதே நீங்கள் வந்து பர்வதமலைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மலைக்கு அடிவாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கடை போட்டிருப்பாங்க. ஸோ ஏறும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பொட்டி கடைகள், சின்ன சின்ன குட்டி குட்டி கடைகளில் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்தவாசி இந்த மலைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எது வேணுமோ ஸோ வரும்போதே வந்து வாங்கிட்டு வர்றது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இது வாங்க மக்களே. ஸோ கரெக்டாக டைம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மணி 4:30 ஆகுது. ஸோ 4:30 மணிக்கு நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிக்க போகிறோம். ஸோ சூரியனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து வெப்பம் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஏறுறதுக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா இது கரெக்டான டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். இந்த மலையில் 2 தடம் இருக்கா அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து பழைய வழிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? தெரியுதா உங்களுக்கு வழி போகுது பார்த்தீங்கன்னா? இது வந்து அப்படியே மலையை சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த படி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து இந்த படி ஸ்டெப்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே செங்குத்தாக போக மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பழைய வழி, அப்படியே மலையில் அப்படியே சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரி வாங்க, இந்த வழியில் தான் நம்ம போக போகிறோம்.
ஸோ இது வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இது என்ன அப்படின்றது நீங்கள் கேட்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மலையிலேருந்து தண்ணி வருது இல்லையா? ஸோ உச்சி மலையிலேருந்து தண்ணி தேங்குறது எல்லா தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த சிங்கத்தவனுடைய வாயில் தான் தண்ணி ஊற்றுங்க. ஸோ மழை டயத்தில் வந்து மான்சூன் டயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து இது வழியாக ஊற்றும். ஓகேங்களா? ஸோ வாய் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இது வழியாக வந்து ஃபுல்லாக மேலே வந்து ஃபுல்லாக அந்த தண்ணி எல்லாமே வந்து இதுலேருந்து தான் வந்து இறங்கும். இப்போ நம்ம போக வேண்டிய வழி இது இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ படிக்கட்டு, இந்த படிக்கட்டு வழியாக ஏற வேண்டியதாங்க. இதுதான் பழைய வழி. இது வந்து மலையை சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும். என்ன ஒன்று செங்குத்தாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ செங்குத்து, செங்குத்து பாதை, ஃபுல்லாக செங்குத்து பாதைங்க. பாதி தூரம் வந்து நம்ம வந்து மலை ஏறிட்டோம். ஸோ அடிவாரத்துலேருந்து பாதி தூரம் வந்து நம்ம ஏறிட்டோம். அதுவும் செங்குத்து தெரியுது பார்த்தீங்கன்னா, அங்கே தான் நம்ம போக வேண்டியது. ஸோ இந்த பில்டிங்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு? இதான் வந்து அந்த காலத்தில் வந்து கட்டியிருக்காங்க. இதுவே பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பழமையான பில்டிங் மாதிரி உங்களுக்கு தெரியாமல், நீங்கள் வந்து பழைய வழியில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வழியாக தான் வந்திருக்கணும். ரெண்டு வழியில் நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக இதில் தான் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் போக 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 பார்த்தீங்கன்னா அப்படியே செங்குத்து தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்க, அப்படியே செங்குத்து பாதை, அப்படியே செங்குத்து தான். அப்படியே எங்கள் அப்பா இதான் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றத பாருங்க. இந்த செங்குத்துல தான் நம்ம ஏற வேண்டியதாக இருக்கும். முக்கியமாக இன்னொன்று சொல்ல வேண்டியது, தயவு செஞ்சு இந்த மலைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் காலையில் வந்து பிளான் பண்ணுறது ரொம்ப பெட்டருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகு மேலே அடிக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெயில்னாலே கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகிடுது, எனர்ஜி ஃபுல்லாக வேஸ்ட் ஆகுது வெயில்னாலேயே. அதே நீங்கள் பகலில் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நம்ம இப்போது நிற்கிற ஆப்போசிட்டு அந்த பக்கம் வந்து வெயில் அடிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து மழை வந்து வெயிலை மறைச்சிக்கும். வெயிலை மறைக்கும்போது என்ன ஆகும், நமக்கு வந்து நிழல் கிடைக்கும். அழகாக நம்ம வந்து ஈஸியாக ஏறிடலாம்.
So evening time வந்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள், ஏன்னா வெயில் சுளீர்னு அடிக்குது.
Hi bro, hi friends. ரொம்ப கஷ்டப்பட்டான் மேல ஏறும்போதே. All are visited to this malai.
ஓம் நம சிவாய.
Om Namah Shivaya.
Okay மக்களே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாதி மலை, ஸோ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா மலை வந்து ஏறி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்வத மலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செங்குத்து, ஸோ கம்பியை பிடிச்சி நீங்கள் ஏறுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் அதே மெத்தடு தான் இங்கேயும் வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஆள் ஏறுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் ஏறலாம், ஆனால் பட் வந்து உங்களுக்கு பாறை மாதிரி தான் இருக்கும். அந்த பாறையில் நம்ம ஏற வேண்டியது உங்களுக்கு வந்து ஸ்லிப்பாகாமல் கீழே விழாமல் இருக்குது. சப்போர்ட்டுக்கு உங்களுக்கு வந்து நடுவில் வந்து கம்பி காட்டியிருப்பாங்க. அவ்வளோதான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு. கொஞ்சம் தூரம் மேலே போனோம்னா ஸோ கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வியூஸ் பார்த்தீங்களா, வா. சரி வாங்க அப்படியே மேலே போகலாம். அதுதான் கோயில். இப்போ நம்ம வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா குகையில். ஸோ அதாவது பாறை உள்ளே வந்து நம்ம போகிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இறங்குற இடம். போயிட்டு சிவனை வந்து தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இறங்குறோம் இல்லையா? ஸோ இறங்கும் போது ஸோ இந்த வழி வந்து உங்களுக்கு வருது. நல்லா கூலிங்காக இருக்குங்க. ஏன்னா பாறை ஃபுல்லாக வந்து சுற்றி பாறை, ஸோ பாறைக்கு அடியில் நம்ம வரதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கூலிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ மேலேருந்து வந்து அந்த கலப்பெல்லாம் போன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. அவ்வளோ கூலிங் அடிக்குது, நல்ல காற்று வேறு. ஸோ செம்மையாக இருக்குது. நம்ம வந்து வரும்போது சாமியை பார்த்துட்டு வரும்போது நம்ம வந்து இங்கே தான் நம்ம வந்து இறங்குவோம்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே நம்ம வந்து சிவனை காண அப்படியே மேலே ஏற்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக செங்குத்து பாதை தான். இப்போ நம்ம ஏற போகிறது எல்லாம் செங்குத்து தான். ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாறையிலேயே வந்து செதுக்கியிருக்காங்க ஸ்டெப்ஸு. இதெல்லாம் நம்ம பார்த்து ஏறணும்.
ரொம்பவே டேஞ்சரான இடங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா இடம். இங்கே வியூ பாருங்கள், டோட்டல் வியூ. வாவ் வாவ், எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா செம கூலிங்க. மேலே வந்துடுவாங்க. ஓம் நம சிவாய. வந்த உடனே பார்த்தீங்கன்னா பிள்ளையாரப்பா சேம் இதே தாங்க. நீங்கள் வந்துட்டு பர்வதமலை போனீங்கன்னா சேம் இதே தான். சுற்றி வந்து கம்பி வச்சுருப்பாங்க. ஸோ அதேமாரியே வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி கம்பி தான். எவ்வளோ சேஃப்டி பார்த்தீங்களா? இந்த கம்பி மட்டும் இல்லைன்னா ரொம்ப டேஞ்சரஸ்ங்க. ஓகே மக்களே, ஸோ நம்ம வந்து மேலே வந்து சிவனையும் வந்து இந்த தரிசிட்டோம். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிள்ளையாரப்பாவை நீங்கள் வணங்கிட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம சிவனை வந்து நம்ம தரிசிடலாங்க. ஸோ சேம் பர்வதமலையில் நீங்களே தான் அபிஷேகம் பண்ணணும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவனை நீங்களே வந்து தரிசிக்கங்க, அவ்வளோதாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓகே மக்களே, நீங்கள் வந்து மேலே வந்து சிவனை வந்து நீங்கள் தரிசிச்சிருப்பீங்க. அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே அருள்மிகு ஆறுமுக சிவபெருமானை வந்து இங்கே காட்சியளிக்கிறாருங்க. ஸோ மூணு முகம் கொண்ட சிவபெருமானை வந்து இங்கே காட்சியளிக்கிறாரு. இவரையும் நீங்கள் வந்து அப்படியே வாங்கிட்டு போயிடலாம். ஸோ ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அப்படியே நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு சிவன் பெருமான் வந்து இங்கே காட்சியளிக்கிறாருங்க. ஓம் நம சிவாய, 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 ஓ நம சிவாய, ஓம் நம சிவாய. ஆ ஓகே, நம்ம ஏறும் போது ஒரு வழியில் ஏறணும் இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பாறை வழி வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருவேன். அது வழியாக தான் நம்ம வந்து இப்போ வந்து இறங்க போகிறோம். ஸோ சிவனை வந்து நம்ம பார்த்துட்டோம். பார்த்துட்டு இங்கே ஒரு சிவன் ஒருத்தர் இருக்கார், அவரையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். பெருமாளையும் நம்ம பார்த்துட்டோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவன் சிலை அங்கே வந்து இங்கே இருக்குது, அதையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். பார்த்துட்டு இறங்க வேண்டிய வழி வந்து உங்களுக்கு இதுதாங்க நம்ம இறங்க வேண்டிய வழி. பார்த்திங்களா, இந்த வழியில் நம்ம வந்து இறங்க போகிறோம். ஸோ ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக வந்து இறங்கணும். கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா கூட அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஏறணும் இல்லையா, மலை ஏறணும் இல்லையா, ஏறின வழி அதுதாங்க. போது பார்த்திங்களா, உள்ளே அப்படியே உள்ளே போய் நம்ம சிவனை பார்க்க வேண்டியதான். பார்த்துட்டு அப்படியே சிவனை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து இறங்க வேண்டியது இந்த பாதையில் தான் இறங்கணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எப்படி செங்குத்து பாதை, அப்படியே இறங்கிடலாம். ஓ காட், இப்போ பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்களேன். பாதி பாதி எப்படி இருக்கு பாருங்க. ஓ, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இறங்கணும்.
ஏறும்போது எந்த அளவுக்கு ஹீட் இருந்துச்சோ, வெயில் வெப்பம் இருந்துச்சோ, அந்த அளவுக்கு அவ்வளோ கூலிங்காக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த குகை உள்ளேருந்து நம்ம கல் உள்ளேருந்து வர பார்த்தீங்களா, ஸோ அந்த கல் அந்த பாறைலாம் வந்து அவ்வளோ கூலிங்காக இருக்கிறதுனால நமக்கும் வந்து அந்த ஹீட்டு எதுவுமே தெரில, நல்ல கூலிங்காக இருக்குது. ஏதோ ஒரு ஃப்ரிட்ஜு உள்ளே இருந்துட்டு வரா மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. ஸோ அவ்வளோ கூலிங்க. ஓ காட், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கண்டிப்பாக வந்து மார்னிங் வந்தோன்னா சன் வியூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடு தான் வந்து சன் வரும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியூ பாயிண்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கும். சரி ஓகே, ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து மறுபடியும் வந்து நம்ம ஏறின வழியிலே வந்து நம்ம இறங்க வேண்டிதான். கரெக்டாக லாஸ்ட்டாக வந்து நம்ம இந்த இடத்துலேருந்து தான் வந்தோம் பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? இதுதான் நம்ம வந்து ஏறினது பார்த்திங்கன்னா இதுதான் ஏறினது. இறங்குனது இந்த வழியாக தான் நம்ம வந்தோம். ஸோ அவ்வளோதான் மக்களே, நம்ம வந்து இறங்க வேண்டியதான். அவ்வளோதான். ஏறும் போது நம்ம வந்து மூச்சு வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் வந்து லைட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து அழகாக வந்து ஏறிடலாங்க. ஆனால் அந்த இறங்குற விஷயந்தான் ரொம்ப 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 ரொம்பவே கஷ்டங்க. மலை ஏறுறவங்க, அதாவது கண்டினியூஸாக நிறைய பேர் வந்து மலை பிரதேசமாக மலையில் போய் சுற்றுறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ எந்த காரணத்தினாலும் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏறும் போது மூச்சு வாங்குவோம், ஸோ கால் வலிக்கும், தொடக்காலெலாம் நம்ம பயங்கரமாக வலிக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஈஸியாக வந்து ஏறிடலாம். ஆனால் இறங்கும் போது அந்த தொடை நடுங்கும் பாருங்கள், உள் அந்த குதிகால் அப்புறம் தொடக்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நடுக்கம் வந்து எடுக்கும். அந்த நடுக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த இறங்குற பேலன்ஸ் வந்து சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. நிறைய பேர் வந்து மலை ஏறுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த ஃபீல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத. ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் மக்களே. ஸோ வந்து நம்ம வந்து இறங்க தொடங்கியாச்சு. கீழே போயிட்டு எவ்வளோ நேரம் வந்து நம்ம மலை ஏறுறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 hour 1.5 மணி நேரம் ஆச்சு மலை ஏறுறதுக்கு. ஸோ இறங்குறது பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் அன் ஹவர் அப்படின்னா முக்கால் மணி நேரத்தில் நம்ம இறங்கிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ இறங்கிட்டு கீழே போயிட்டு நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் படிக்கட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1300 படிக்கட்டுங்க. கிட்டத்தட்ட பர்வத மலையும் இந்த மலையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ரெண்டுமே சேம் தான். படிக்கட்டு வந்து மென்ஷன் பண்ணும்போது ரெண்டுமே சேம் தான். இதே வந்து பர்வத மலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா சொல்லணும்னா 1263 படிக்கட்டு. அதையும் இங்கே வந்து நம்ம எத்தனை படிக்கட்டு அப்படின்னு நம்ம சொல்லணும்னா இங்கே வந்து 1300 படிக்கட்டு, அதாவது 332 1332 படிக்கட்டை வந்து இந்த படிக்கட்டு அமைஞ்சிருக்கு. அது இப்போ தான் வந்து ரீசெண்டாக ஒரு 2 வருஷம் ஆகுதுங்க இந்த படிக்கட்டு கட்டி. பழைய வழியிலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம மலை ஏறும் ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு சுற்றிட்டு வரணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்குத்து வந்து அப்படியே நம்ம ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ இறங்கும் போது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. இறங்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுத்தமாக வெயில் இல்லை. ஸோ எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம பேசிகிட்டே வந்து நம்ம இறங்கிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கோம். சன் வியூ பாயிண்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வா. ஓகே மக்களே, ஸோ வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம எண்டு வந்துட்டோம். நமக்கு வந்து கீழே இறங்கிட்டோங்க. கீழே இறங்கி இப்போ நம்ம வந்து அடிவாரத்தில் இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம இறங்குறது ஜஸ்ட் 1/2 an hour அவ்வளோதாங்க. உங்களுக்கு உச்சி தருதா? உச்சி தருதா உங்களுக்கு? அதான் உச்சி. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே நிலாங்க, செம்ம வியூவில். ஓ ஓகே மகளே, ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்து வச்சுக்கோங்க. இது போன்ற மலை பிரதேசத்தை ட்ரெக்கிங் வீடியோ நீங்கள் வந்து கண்டிப்பாக விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு அருமையான வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராவல் அப்படின்னா ஒரு ட்ரெக்கிங்லேயோ அப்படின்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்லேயோ நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. பாய் மக்களே, பாய்.